بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஹா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. வார்த்தைகளில் சிறந்த அல்லாஹ்வின் வார்த்தை என்றும், வழிகாட்டலில் சிறந்த எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல் என்றும், செயல்களில் கெட்டது மார்க்கத்தில் எது புதிதாக உண்டாக்கப்பட்டவையோ அவை அனைத்தும் வழிகேடு என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவுபடுத்தியதை உங்களுக்கு எனக்கு நினைவுபடுத்தியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பேர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் சத்திய மார்க்கமான இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்ற நாங்கள் அதனை சரிவர புரிந்து நமது வாழ்நாளை எடுத்து நடக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடனும் இந்த சிறப்பான நாளையும் இந்த நல்ல நேரத்தை நமக்கு ஏற்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நிகழ்ச்சியில் எனக்கு சுருக்கமான ஒரு அறிமுக உரை செய்யுமாறு பணிக்கப்பட்டுள்ளேன். இந்த அறிமுக உரை நோக்கம் என்றால், களுத்துறை மாவட்டத்தின் பெண்களுக்கான ஒரு நாள் மாநாடு. மாநாடுன்னு சொன்னால் பெருமளவு பெண்கள் கூடியிருக்க வேண்டிய ஒரு அரங்காக இது அமைய வேண்டும். கிட்டத்தட்ட பல நாட்களாக இவர்கள் இது விளம்பரம் செய்து மீடியாக்கள் மூலம், போஸ்டர் மூலம், இன்னும் ஃபோன் மூலம் தகவல் கொடுத்து தான் உங்களை வரவழைக்கிறதுக்கு முழுமையான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பெண்கள் வந்து மார்க்கத்தில் அதிகமாக கலந்து கொள்ள இருப்பதற்கும் காரணம் என்னவென்று சொன்னால், நாம் ஏற்றிருக்கும் இந்த சத்திய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம், மனித வாழ்க்கை நடைமுறைக்கு ஏற்ற மார்க்கம், மனிதனுடைய எல்லா செயல்பாடுகளுக்கும் அனைத்து காரியங்களுக்கும் பதில் சொல்லக்கூடிய மார்க்கம். இந்த உலகளாவிய அளவில் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், இந்த மார்க்கத்தை புரியாத அளவில், மார்க்கத்தை தெரியாத அளவில் அதிகமான பெண்கள் பகுதிக்கு தகவல் இல்லாததால் தான் மார்க்கப்பட்டு குறைந்த நிலையை நாம் பார்க்கின்றோம். உண்மையாக சொல்வதாக இருந்தால் இந்த மார்க்கம் உண்மையான மார்க்கம், நிலையான மார்க்கம், அல்லாஹ்வால் அருளப்பட்ட மார்க்கம் என்பதை அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை quran சொல்கிறான். இது அல்லாஹ்வுடைய மார்க்கம், கலப்படமற்ற தூய்மையான அல்லாஹ்வுடைய மார்க்கம். இது ஒவ்வொரு முஸ்லீம்களும் ஆண்கள் பெண்களும் ஏற்றுக்கொண்ட அடிப்படையான ஒரு செயல். இதில் எந்த ஒரு இஸ்லாத்தை தழுவியவர்கள் யாரும் மாற்றம் காண மாட்டார்கள். மாற்றம் காண்றால் அவர் இஸ்லாம் மார்க்கத்தில் இல்லைன்னு கூட அர்த்தம். அப்போ உண்மையான தெளிவான சத்தியமான மார்க்கத்தை புரிந்து தெரிந்த நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதாக நாங்கள் தேடி பார்த்தால் அது இஸ்லாத்துக்கும் நமக்கும் மடுவுக்கும் மலைக்கும் உள்ள தூரம். அந்த அளவு பெண்கள் வந்து மார்க்கத்திலிருந்து விலகி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். மார்க்கத்துடைய வெகுமதி தெரியவில்லை ஒன்று. இரண்டாவது, நாங்கள் முஸ்லீம்கள் தானே, எங்களுடைய பெயர்கள் ஃபாத்திமாண்டோ கதிஜாண்டோ ரிசானாண்டோ பஸ்மினாண்டோ எதை பேரை வைத்து கொண்டால் நாங்கள் முஸ்லீம்கள் தானே என்ற எண்ணம் எங்கள் உள்ள உள்ளத்திலும் அடிமனதிலிருந்து பதியப்பட்ட செய்தி. ஆனால் பேரளவில் தான் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் வாழ்கிறார் என்பது எங்களுடைய வாழ்நாள் எடுத்து பார்த்தால் தெரியும். இந்த இஸ்லாமிய மார்க்கம் புனிதமான மார்க்கம் என்பதை நாங்கள் மற்றவங்களும் சொல்ல தேவையில்லை. நீங்கள் வந்து மீடியாக்கள் மூலம், செய்தித்தாள்கள் மூலம், இன்னும் நாங்கள் கையில் வச்சுக்கிற மொபைல்கள் மூலம் நீங்கள் அறிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் வெளி இடங்கள்ல இருந்து, அதாவது மேற்கத்திய நாடுகள் இருந்து இஸ்லாத்தை வந்து சாறை சாறையாக கூட்டம் கூட்டமாக நாங்கள் இஸ்லாத்துக்குள்ளே வாரதை பார்க்குறோம். அது எப்படி வாராங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் அடிப்படை முஸ்லீமாக இருக்கிறோம். அதனால் நாங்கள் ஒரு லேபிளை குத்தி நிற்கிறதுல எங்களுக்கு அந்த வெளியும் தெரியலை, இதில் வெகுமதி தெரியலை. அதனால் நாம் அதை பற்றி கணக்கெடுக்கிறோம் இல்லை. அவங்க இஸ்லாத்தை படிக்கிறாங்க.
இஸ்லாம் என்ன என்னன்னு புரியறதுக்கு ஆசைப்படுறாங்க. இந்த இஸ்லாத்தில் வந்து சில மக்களை கவனித்து இவங்களோட வாழ்க்கை ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்மளோட வாழ்க்கை இவங்களோட மாற்றமாக தெரியுது, ஏன் எண்ணத்தோடு அணுகுறாங்க. அந்த அடிப்படையில் அவங்க அணுகுற நேரத்தில் மக்கள் வாரத்தோடு சேர்த்து சில இடங்களை வந்து நாடே இஸ்லாத்துக்கு மாறுற அளவுக்கு, சில நாடுகளே இஸ்லாமிய நாடாக மாறுற அளவுக்கு இன்று இஸ்லாம் நாடு பூராவும் பரவி கொண்டு போவதை வளர்ந்து கொண்டு வருவதை என்ன செய்கிறோம், மீடியாக்கள் மூலமாகவும் செய்தித்தாள் மூலம் கண்டறிகிறோம். அப்போ வந்து பொறுப்புக்கு சொந்தக்காரராக, மார்க்கத்துக்கு சொந்தக்காரராக என்று சொல்லி மார்த்தட்ட கொள்ளக்கூடிய எங்களிடத்தில் இஸ்லாமிய மார்க்கத்துக்குரிய செயல்பாடையோ இஸ்லாம் மார்க்கத்தை வளர்க்கக்கூடிய அடிப்படை எங்கள்கிட்ட காணலை. இப்போ இதுக்கு மூல காரணம் என்னன்னு சொன்னால், சரியான முறையில் பெண்களுக்கு வந்து தர்பியா போகல, பெண்களுக்கு இஸ்லாம் என்னன்னு சரியாக தெரியல. இப்போ என்ன எங்களோட சமுதாயத்தில் ஒரு பழக்கம் இருக்குன்னு சொன்னால், மார்க்கம் என்றால் பெண்களுக்குரியதல்ல, அது ஆண்கள் பார்த்துக்கொள்வாங்க, அவங்களுக்குரிய சப்ஜெக்ட். ஏன்னா அதிகமான இடங்கள் ஆண்கள் தானே மார்க்கத்தை சொல்கிறாங்க. தாவா பண்ணக்கூடிய பேன் பண்ணக்கூடிய நிகழ்ச்சிகளை பார்த்தோம்னா அதிகமான இடங்களை வந்து நூற்றுக்கு ஒரு ரெண்டு வீதம் பெண்கள் பயன் பண்ண இருந்தாலும் தொண்ணூத்தெட்டு வீதம் ஆண்கள் தான் பண்ணுறாங்க. ஆண்கள் பண்ணுறதால ஆண்கள் மூலம் தான் என்னது இந்த பயான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும், அதனால் எங்களுக்கு சம்மதம் இல்லைன்ற மாதிரி பெண்கள் இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இது வந்து அந்த இடத்துக்கு வரக்கூடிய இதே இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் என்பது முழுத மனித சமுதாயத்துக்கு அருளப்பட்டது. இதில் ஆண் பெண் என்று பிரிக்கவே மேலா வேற வேறுபாடு காட்ட முடியாது. quran உக்குரிய சட்டங்கள் அனைத்தும், தொழுகை என்பது வந்து ஆண்களுக்குரியது மட்டுமல்ல, பெண்களுக்குரியது. நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, நீங்கள் எதை எடுத்து சொன்னாலும் இஸ்லாத்தை சொல்லப்படக்கூடிய அனைத்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் முழுமையான மனிதன் பின்பற்ற வேண்டும். மனிதன் என்றால் ரெண்டு பேர் அடங்குவோம். அப்போ எங்களுக்கு உரியதென்ற பெண்கள் விளங்காத ஒரு காரணத்தினால்தான் மார்க்கத்திலிருந்து ஒதுங்கிக்கிற செயலை பார்க்குறோம். இந்த ஒதுக்க ஒதுங்கக்கூடிய செயல் எங்கே போய் நிற்குதுன்னு சொன்னால், மார்க்கத்துடைய அகீதா விட்டு வெளியே போகிற அளவுக்கு, நரக படுகொலிக்கு போகிற அளவுக்கு இன்றைக்கு பெண்கள் சமுதாயம் மாறுதுன்னு சொன்னால் ரொம்ப கவலைக்குரிய விஷயம். அல்லாஹ்வுடைய தூதரோட சந்தர்ப்பத்தில் பெருநாள் தொழுகையை முடிச்சுட்டு பெண்கள் பகுதிக்கு போகிறாங்க. போயிட்டு பெண்களை பார்த்து சொல்கிறாங்க, பெண்களே உங்களை நான் அதிகமாக நரகத்தில் காண்கின்றேன். இதுக்கு சொல்லிட்டு ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. ஆனால் அதிகமாக உங்களை காண்கிறேன், அது காரணம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து கணவனுக்கு மாறு செய்கிறீங்க, அதிகமாக சபிக்கிறீங்க. மற்றவங்களை பார்த்தா என்ன சொல்லுவோம் நாங்கள், சபிக்கிறேன்னு சொன்னால் ஏசுறது, திட்டுறது. இது பெண்களை சர்வசாதாரணம். தண்டை புள்ள ஒரு தவறு செஞ்சிட்டாலும் எட்டு தொடர்ந்து ஒரு வசனம் வரும், நீ நாசமாக போயிடுவ. தாய்மார்கள் தப்பு தேர தவறு செஞ்சிருவான். ஒரு கடைக்கு போய் சொல்லுவீங்க, போயிட்டு வரேன்னு சொன்னோடனே வரக்கூடிய வசனம் இப்படி வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இது என்ன தெரியுதுன்னு சொன்னால், ரசூல்லா நரகத்தில் அதிகம் உங்களை காண்றேன்னு சொல்லக்கூடிய மேட்டர். ஆனால் அது எங்களுக்கு பழக்கத்தில் இருக்கிறதால தெரியுது இல்லை. இப்படி ஏசுறதால என்ன பிழை, அவன் செஞ்ச குத்தத்துக்கு தானே ஏசினன், அவனை தவற உணர்த்த தானே நான் சொன்னேன். இப்படி நாங்கள் என்ன சொல்றோம், எங்களுக்குள்ளே என்ன செய்கிறோம், சேவ் பண்ணிக்கொள்கிறோம். ஆனால் மார்க்கம் அப்படி சொல்லலை.
இதே போல் வந்து நரகத்தில் பெண்கள் காண்றதுக்கு ரசூலா அதிகமான தகவல் சொன்னாங்க. இன்னொரு இடத்துல சொன்னாங்க வந்து அல்லாஹ்வுடைய சாபத்துக்கே பெண்கள் ஆளாகுறாங்க. என்னத்துக்கு சாபத்துக்கு ஆளாகுறாங்க? அதாவது தன்னோட உருவத்தை மாற்றம் செய்கிறதால, இறைவன் கொடுத்த உருவத்திலிருந்து மாற்றம் செய்கிறதால பெண்கள் வந்து அல்லாஹ்வுடைய சாபத்துக்கே ஆளாகுறாங்க. அல்லாஹ்வுடைய சாபம் லேசிப்பட்டதா? அல்லாஹ் நமக்கு அருள் புரியாமல் அருளுக்கு மாற்றமான ஒரு வழியை உண்டு பண்ணிட்டா நம்ம யோக வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமா? மறுமையில் அந்த தடைய சான்ஸ் இருக்குமா? இல்லை. அது என்னத்துக்கு அல்லா ரசூலா சொல்கிறாங்க, பெண்கள் வந்து உருவத்தை மாற்றம் செய்கிறேன்னு சொன்னால் புருவங்களை சமைச்சு கொள்வது, காது குத்தி கொள்வது, ஒட்டு முடி வச்சு கொள்வது, பல்லுகளுக்கு இடையில்லாட்டி இடைகள் பல்லில் உருவ செஞ்சு கொள்வது, இது பெண்களுக்கு பார்க்க அழகான தோற்றத்தை காட்டுமன்றத்துக்காக வேண்டி இறைவன் உருவத்தையே மாற்றம் செய்கிறது. இந்த எங்களோட சமுதாயம் சர்வ சாதாரணம். ஒரு முக பவுடர் போடுறது, முகத்துக்கு மேக்கப் பண்ணுறது வந்து அது உள்ளது. அது அல்லாமல் சில பெண்கள் நீங்கள் கவனிச்சிங்கன்னு சொன்னால் புருவங்களை வடிவாக வெட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து ப முடிகளை அகட்டி அந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. இதே மாதிரி பல்களுக்கு வந்து எடை விழுகிறதுக்காக வேண்டி க சிலவங்களுக்கு பல்லு முன்னுக்கு வாரத்துக்கு வேண்டி கம்பி போடுறது. இப்போ பார்த்தா அது லேட்டஸ்டாகவே மாறி அதை ஸ்டார் ஸ்டார் ஆக்கணும், அது ஒரு டிசைனில் போட்டுக்கணும். பல்லு முன்னுக்கு இல்லை, ஆனால் கம்பி வாயில் எனக்கு இந்த கரண்ட் பாட்டு கரண்ட் பாட்டை தான் தெரியும் ஆகி போகிறோம் கம்பியை பிடிச்சி கொண்டு. இப்படி பெண்கள் நிலைமை பண்ணுறோம். ஆனால் அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அல்லாவுடைய சாபத்துக்கு ஆளான்னு சொல்கிற அளவுக்கு இந்த செய்திக்குன்னு சொன்னால் மார்க்கம் செல்லலை, சரியான முறையில் பெண்களுக்குரிய சட்டம் சரியாக சென்று அடையலை. இதுதான் உண்மையான காரணம். சரியான முறையில் மார்க்கம் சென்று அடையணும்னு சொன்னால் அவனோட வாழ்க்கை மாற்றம் தெரியும், அவங்களோட நிலைப்பாடு நிலைப்பாடுக்கு மாற்றம் வரும். தெளிவாக அவங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வளர்ச்சிக்கு முதல் காரணம் யார் தெரியுமா? ஒரு பெண் தான். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தன்னை வந்து நபின்னு தெரியாத நேரத்தில், தான் அந்த இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பயந்து வந்த நேரத்தில் வந்து முதலாவது யார்கிட்ட சொல்கிறான் தகவலை? சம்மிரூனி சம்மிரு, என்னை போத்துங்க போத்துங்கன்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க? பயந்து தன்னை மனைவிட்ட சொல்கிறாங்க. இங்கே அப்படி யாரும் சரி வந்து இப்போ எங்களோட சகோதரர் இங்கே தாவா பண்ணுறாங்க. இங்கே இங்கே தர்காட்டோன்ன்றது வந்து ரொம்பவும் சிற்குகள் பிதத்துகள் நிறைஞ்ச இடம். இங்கே தர்கா ஒழிக்கணும், ஒரு கபூரில் போய் நின்று அடி சண்டை பிடிக்கணும்னு சொன்னோன்னே அந்த மெசேஜ் வீட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்க, உங்களோட கணவர் அங்கே நின்று கொண்டு தர்காவோட சண்டை பிடிக்கிறான்னு எங்கே நம்ம என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கே தேவையில்லாத வேலை, வீட்டுக்கு வான்னு தான் கூப்பிடுவீங்க. கதீஜா ரலியல்லாஹு என்ன உபதேசம் சொல்கிறாங்கன்னு சொன்னால், அல்லாவின் தூதரே, அல்லாவின் தூதரை நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் அச்சப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றுமே நடக்காது. ஒரு இலஞ்சியை ஏற்றுறாங்க, அங்கனைக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்குறாங்க, பயங்காட்டல. ஒதுங்கி வந்துருங்க, புள்ள குட்டிக்குது, நாலு பணம் சம்பாதிக்க நீக்குது, வீடு வாசல் உடச்சி போயிடுவானு, பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது, நாலு பேர் அடிக்க வந்து உங்களுக்கு யாரும் இல்லை, இப்படி சொல்லி சொல்லவே இல்லை. உங்கள் அதாவது மக்கத்து மக்கள் உள்ள ஒன்று சேர்ந்து பிரச்சனை பிரச்சனை அதாவது ரசூல்லாக்கு பிரச்சனை கொடுக்குற நேரத்தில் கூட தான் இந்த சம்பவம் நடக்குது. அப்போ இந்த தகவலை சொன்னோன்னே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஊக்குவிக்கிறாங்க, உபதேசம் பண்ணுறாங்க. அப்போ அந்த மார்க்கை முதலாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மெசேஜ் வந்த உடனே, அந்த தூதுத்துவம் வந்த உடனே முதலாவது சொல்லப்பட்ட தன்னை மனைவியில தான். அந்த மனைவி தான் ஊக்குவிக்கிறாங்க, அவங்க தான் உற்சாகப்படுத்துகிறாங்க. அப்போ பெண்களுக்குரிய பங்கு பெரும் பங்கு அது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலா வந்து இங்கேருந்து உம்ராவுக்கு போகிற சந்தர்ப்பம், உம்ரா போகிற சந்தர்ப்பத்தில் மக்கத்து உடன்படிக்கை, உதவிய உடன்படிக்கை நிற்கிற நேரத்தில் அந்த உடன்படிக்கை வந்து ரசூலா வந்து சைன் வச்சு அந்த கொஞ்ச காலத்துக்கு நீங்கள் மக்காக்குள்ளே வரக்கூடாது என்ற அந்த பேச்சுவார்த்தை நடத்தினதை சஹாபாக்கள் எல்லாம் கோவிக்கிறாங்க. அல்லாவின் தூதர், நீங்கள் அல்லாவின் தூதர் தானே, உண்மையான தூதர் தானே என்ற அளவுக்கு அவ்வளோக்கு ஐயம். அப்படி கேள்வி கேட்டு நீங்கள் இதுக்கு பயப்படுறீங்க, இடத்துக்கு நீங்கள் சைன் வைக்கிறேன்ற அளவுக்கு பிரச்சனை நடக்குது. ரசூலா வந்து அல்லாவுடைய வகி எடுத்து வச்சு இது பின்னுக்கு அல்லாஹ் வெற்றியை தருவான்னு சொன்ன உடனே அந்த இடத்துல ரசூலா என்ன செய்கிறாங்க, அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தை வந்து முஸ் சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்ளலை, ரொம்ப கவலைப்பட்டு ரசூலா ரொம்ப எதிர்த்து பேசுகிற சூழல் இருக்குது. அப்போ எல்லாரும் ஒதுங்கி போயிட்டாங்க. ரசூலா ரொம்ப கவலையோட மன வருத்தத்தோட என்னடா இப்படி நடந்துக்கிறான்னு சொல்லி தன்னை கூடாரத்துக்குள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா பார்க்குறோம் ரசூல்லாவை, என்ன இப்படி யோசிக்கிறீங்க, என்ன இப்படி கவலைப்படுறீங்க? அப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி சம்பவம் இப்படி நடந்துட்டு இந்த மாதிரி என்னுடைய தோழர்கள் இப்படி கோவிக்கிறாங்களான்னு. உடனே மனைவி கொடுக்குறாங்க ஐடியா, யோசிக்காதீங்க, நீங்கள் ஒன்றும் திங்க் பண்ணாங்க, நீங்கள் முதலாவது போய்ட்டு உங்களை ஒட்டகத்தை குர்பான் கொடுங்க, முதலாவது நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க, பின்னாடி எல்லாரும் சரசரன்னு செய்வாங்கன்னு சொல்லி ஒரு யோசனை கொடுக்குறாங்க. உடனே ரசூலா போயிட்டு ஒட்டகத்தை அறுக்குறாங்க. பின்னாடி இந்த சாபாக்கள் வந்து அந்த வேலையை செய்கிறாங்க. அப்போ எப்படி மார்க்கத்தை வளர்க்குறதுக்கு மார்க்கத்துக்குரிய முதல் பணியாக எந்த அளவுக்கு இருந்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு பெண்கள் உதவி பண்ணிக்கிறாங்க, இது நாங்கள் திங்க் பண்ணணும். இதே போல் ரசூலா மட்டுமல்ல, ரசூலாவோட பாசாவை வந்த சஹாபாக்கள், சஹாபாக்களுடைய மனைவிமார்கள், யாஸ் யாசிர் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய கணவனும் மனைவி முதலாவது இஸ்லாத்தை ஏற்ற முதற்கட்டத்திலே அழிக்கப்படுறாங்க. முதல் கட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்ற முதற்கட்டத்திலே அழிக்கப்படுறாங்க. அந்த அளவுக்கு மார்க்கத்துக்கு தியாகம் பண்ண பெண்களோட பகுதியில் நாங்கள் இருந்து கொண்டு எங்களுக்கு வந்து மார்க்கத்தில் அடிப்படையான மெசேஜே தெரியலைன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டமாயிக்கும். ஆனால் இதை மேற்கத்திய நாடுகள் தெரிகிறாங்க, மேற்கத்திய மக்கள் புரிஞ்சு கொள்கிறாங்க, வாராங்க. அல்லாஹ் திருமறை quran சொல்கிறானே, இதா ஜாஹ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வரைத்தன் நாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. நபியே, அதாவது மக்கள் கூட்டம் கூட்டமாக மார்க்கத்தில் நுழையும் போது நீ அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவாயாக என்று சொல்லக்கூடிய வசனம் நம்ம கண் முழுக்க அப்படியே கண் மனக்கண் முழுக்க வார அளவுக்கு மக்கள் இன்றைக்கு இஸ்லாத்தை நுழைஞ்சிட்டு வாராங்க. இஸ்லாத்தை புதுசாக நுழையிறாங்க. ஆனால் நுழைஞ்சிக்கிற எங்களுக்கு தெரியுதுல இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி. அப்போ எங்களோட பகுதி என்னன்னு சொன்னால் நாங்கள் மார்க்கத்தை வழங்கக்கூடிய ஆர்வம் ஆசை இருக்கணும். ஆனால் இந்த மெசேஜ் போனாலும் சில நேரங்களில் பெண்கள் பகுதி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்களுக்கு ஆசைக்கு தான் செய்யுது, ஆர்வமிக்கு தான் செய்யுது, நாங்கள் ஒரு கட்டுப்பாடு கீழே ஆகிக்கிறோம், எங்களோட கணவரை கீழே வைக்கிறோம், எங்களோட தாய் தந்தரை கீழே வைக்கிறோம், எங்களோட சகோதரர் பொறுப்பை கீழே இருக்கிறோம், எங்களுக்கு நினச்ச மாதிரி வர முடியாது, நினச்ச மாதிரி போக வர முடியாது, இதுக்கு சொல்லுவீங்க. மற்ற மேற்ற உலக விஷயம் எடுத்துக்கொண்டா அது கடைக்கு போகிறதுக்கு என்ன கணவர்கிட்ட கேட்டால் போவீங்க, ஒரு ப ஒரு வெளியே போயிட்டு வரணும்னு தான் சொல்லுவீங்க. ஊரு பூரா சுற்றுற நான் காண தான் செய்வோம். இதே போல் வந்து சகோதரமாட்ட சொல்லிட்டா போறீங்க. உலக விஷயத்தில் கொடுக்கக்கூடிய அந்த குடும்பத்தை கட்டுப்படுற விஷயத்தில் எவ்வளோ நீங்கள் கவனக்குறை வைக்கிறீங்களோ, இதே போல் மார்க்க விஷயத்தில் எப்படி உங்களுக்கு அந்த சாட்டை சொல்லலும் சொல்ல முடியாது. ஏன் சொன்னால் அந்த சாட்டை சொல்கிறதுக்கு எந்த ஒரு அமைப்பும் இல்லை. ஆனால் ஆண்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. என்னது? ஆண்கள் தெரிஞ்சுக்கொள்ளும் பொறுப்பு, பொறுப்புதாரி யாராகிறாலும் அவங்க தெரிஞ்சுக்கொள்ளும். அல்லாஹ் திருமறை quran உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது எப்படிப்பட்ட நரகம் தெரியுமா? அதில் வந்து கொடூரமான மலக்கள் தான் வைப்பாங்க, ஈ நரக்கமே இருக்காது, அங்கேருந்து வெளியே கூட வரையலை என்று சொல்கிற அளவுக்கு கொடூரமான நரகத்தை சொல்லி, அந்த நரகத்திலிருந்து உன்னை பாதுகாத்துன்னு சொல்லலை, உன்னைய மட்டும் உங்களை உன்னைய மட்டும் பாதுகாக்கணும்னு சொல்லலை, உன்னோட குடும்பத்தையே பாதுகாத்துக்கொள்ளுன்னு சொல்கிற அளவுக்கு அல்லாஹ் தான் நரகத்தை எச்சரிக்கை விடுறான்னு சொன்னால், இது ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொரு த ஒவ்வொரு குடும்ப அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க, குடும்ப பொறுப்பில் இருக்கக்கூடிய உணர வேண்டிய விஷயம். அப்போ எங்களுக்கு மட்டும் தகுதியானது இல்லை, இது வந்து மற்றவங்களும் சொல்ல வேணும் என்ற செய்தி என்ன செய்யணும், நாம் விளங்கிக் கொள்ளணும். இதே போல் வந்து அதாவது இன்றைக்கு நாங்கள் எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், பெண்கள் வந்து மார்க்கத்தில் ஈடுபாடு இருக்குதான், இல்லைன்னு சொல்கிறதுக்கும் இல்லை. குறிப்பிட்ட ஒரு அளவு, எந்த அளவுக்குன்னு சொன்னால், இந்த சோற்றுக்கு ஊறுகான்னு சொல்லுவோம் இல்லையா, தேவைக்கு தொட்டுக்கொள்கிற மாதிரி பெண்கள் வந்து இஸ்லாத்தை தழுவின மாதிரி ஒரு நேரம் எப்போ வரும்னு சொன்னால், நோன்பு வரணும். நோன்பு வந்தால் முழுக்க முழுக்க பார்க்க வேணும். பெண்களுடைய தாஜா தொழுவையும் அங்கிட்டு தராவி என்ற பேரில் விதத்தான தொழுவையும் இல்லாதெல்லாம் விட்டு அடிக்கிறது தான். நோன்பு வரணும். இல்லாட்டி ரெண்டு பெருநாள் வரணும். பெருநாள் வந்தால் தான் பெண்கள் இஸ்லாம் தெரிகிற அளவுக்கு. இல்லாட்டி அது கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாச்சும் ரொம்ப ஒரு கவலைக்குரிய விஷயம் வரணும். வந்தால் அல்லாஹ் நினைவு வரும். இது வந்து நம்ம வந்து எங்களை ஏமாற்றக்கூடிய சம்பவம். இது எங்களை நாங்கள் ஏமாற்றக்கூடிய சம்பவம். எந்த சந்தர்ப்பத்திலையும் மார்க்கத்துக்குரிய சரியான ஒரு தன்மையை நீங்கள் விளங்கினீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் அடிப்படை தெளிவாக உங்களுக்கு காட்டி தருவான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், நபிகள் நாயகம் சொல்கிறாங்க வந்து, நீங்கள் நினச்சிடக்கூடாது நாங்கள் பலகீனமானவங்க, நாங்கள் எங்களுக்கு வந்து ஆண்கள் ரொம்பவும் பலவீனம் அப்படி சொல்லவே கூடாது. அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லுவாங்க ஒரு இடத்துல, பெண்களை உங்களை கண்டு நான் ஆச்சரியப்படுறேன், புதுமைப்படுறேன்றாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க ரெண்டு காரணம். முதல் காரணம் என்னென்னு சொன்னால், என்னத்தான் ஒரு திடகாத்தமான ஒரு ஆணாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய அறிவுள்ளவனாக இருந்தாலும் நீங்கள் அவனை பெரட்டிடுவீங்க சொல்லி போட்டு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பலகீனமானவங்க. எதில் பலகீனமானவங்க? அறிவிலே பலவீனமானவங்க, மார்க்க விஷயத்திலே பலவீனமானவங்க தான். ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை திறமையாக்கிறீங்க. அப்போ ஏதோ ஒரு அல்லாஹ்தால ஒரு அந்தஸ்தை தந்திக்கிறான், ஒரு பொறுப்பை தந்திக்கிறான். அந்த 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 வழியில் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இந்த டெக்கை வச்சு ரசூல் எதை சொன்னாங்களோ அதை வச்சு தன்னோட குடும்பத்தை நடத்தக்கூடிய வழிகளை நீங்கள் கண்டுபிடிக்கணும், அந்த வழியை அமைச்சுக்கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதுற காலத்தில் வந்து ஒரு சம்பவத்தில் வந்து ஒரு ரெண்டு ஒரு சாபி ஒரு பெண்மணியில ஒரு குழந்தை இறக்குது, ஒரு குழந்தை மரணத்தை தழுவுது. அப்போ இந்த மெசேஜ் என்ன செய்யணும், கணவனுக்கு சொல்லணும். இப்போ எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலையை விட்டு வருவோம், ஒன்றா வீட்டுக்குள்ளே மைனியோட சண்டை ஆகிக்கும், மாமியோட சண்டை ஆகிக்கும், இல்லாட்டி மச்சியோட சண்டை ஆகிக்கும், என்ன சார் இருக்கும். கணவன் உள்ளே வர்றதுக்கு அடி வைக்கல, அவர் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லவும் தேவையில்லை, வந்துட்டீங்களா வாங்க விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு வந்த வரத்துக்கே திரும்புவான். என்னடா இது இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே காலை வைக்கிறதுக்கேல வந்துட்டீங்களா வாங்க ஒரு விஷயம் சொல்ல தான் ஆகிக்கிறேன். இப்படியே கூட்டி போயிட பெட்டுக்கு கூட்டி போய்ட்டு உட்கார வச்சு வளைய போட்டு அவர் வெளியே வந்து அடுத்த பிரச்சனை. இது இப்படி இல்லை அணுகணும். அணுகிற முறையை பாருங்கள். இது எந்த சந்தர்ப்பம்னு சொன்னால், இந்த கணவன் மனைவிக்கு கிடைச்ச ஒரு குழந்தை இறக்குது. இந்த குழந்தை இறந்த உடனே இந்த குழந்தை இறந்தேன்னு மெசேஜை வெளியிலேருந்து வரக்கூடிய குழந்தையோட தகப்பனுக்கு கணவனுக்கு சொல்லணும். இந்த சாபி பெண்மணி எப்படி அணுகிறான்னு சொன்னால், அவர் வந்த உடனே அவருக்குரிய எல்லா வேலையை செஞ்சு, இப்போ எங்கட பாசையில் சொல்கிறேன்டா, டீயை ஊற்றி கொடுத்து மேலே கழுவ சொல்லி அவர் எல்லா வேலையை முடிச்சு கிடிச்சு ரிலாக்ஸாக வருவார் இல்லையா, வந்து ரிலாக்ஸ் உட்கார வச்சு அவரோட அன்பாக பேசி அன்றைய அன்றைய இரவு அவருடைய தாம்பத்திய வாழ்க்கையோட ஈடுபட்டு அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இப்படி இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு பொருளை தந்துட்டு அமானிதமாக தந்துட்டு அந்த பொருளை திருப்பி கேட்டாருன்னு சொன்னால் அதை நாங்கள் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? இது என்ன கேள்வி? ஒருத்தோட அமானிதமான உடனே திருப்பி கொடுத்துடணுமே, அது நமக்கு சொந்தம் இல்லையே, அது கொடுத்தே ஆகணுமே திருப்பி பதில் சொல்கிறாரு. அதுக்கு பின்னாடி தான் அமானிதா அல்லாஹ் எங்களுக்கு சொத்தா தந்த நம்மளோட குழந்தைய அல்லாஹ் எடுத்துட்டான் என்று சொன்ன உடனே நூறு வீதம் வர வேண்டிய அந்த கோபம் அந்த ஆத்திரம் ஒரு ஃபைவ் பர்சன்ட் வருது, அஞ்சு வீதம் வருது. இதை பேர் ரெசுலேட்டை சொல்லணும். எந்த ஒரு ஆத்திரமே வருதே தவிர மற்ற நாங்கள்லாம் போவோம், எங்களுக்கு வரும்போது கோபம், அந்த கோபத்துக்கு போகலை. அப்போ குடும்பத்தை நடத்தணும், குடும்பத்தை எப்படி வழிமுறைன்றது மார்க்கத்தில் தெளிவான ஒரு அடிப்படையான தகவல் இருக்கும்போது மார்க்கம் விளங்காத காரணத்தால் தான் இந்த குடும்ப பிரச்சனை பல பிரச்சனை மெயின் காரணமாகும். இதை அடிப்படையை வச்சு தான் இந்த பெண்களுக்கான மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். முக்கியமான தகவல்கள் அருளப்படும். இந்த தகவல் அனைத்தையும் எல்லா பயான் நிகழ்ச்சிகளும் தலைப்பு அவங்க கண்டிப்பாக கேட்க வேண்டிய விஷயம். இதில் உட்கார்ந்து கொண்டு கொஞ்சம் வந்து உட்காந்து எப்படி சோமாக்கிறீங்களா, ஏன் லேட்டாக வந்துக்கிறீங்க, அவன் அதை கொஞ்சம் அவங்கள்ட்ட பேசுறது, இல்லாட்டி இங்கே உட்காந்து மற்றவங்களுக்கு கண்ணை காட்டுறது, அவள் தெரியுமா பார்த்துக்கோ வெளியே வந்துட்டு சொல்கிறேன், இப்படி தான் இப்படி இந்த மெசேஜ் இங்கே பரவும். இல்லாட்டி கச்ச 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 புள்ளி வச்சு பேசி நிற்கிறது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த ஜமாத் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ செலவழித்து இந்த ஹோல் எடுத்து, இது அனாச்சாரம் நடக்கிற ஹோலு, கல்யாணமும் மார்க்கத்துக்கு முறை நடக்கிற இடத்துல மார்க்கத்துக்கு உரிய மார்க்கத்துக்கு பொறுமதியான இடத்தை செய்கிற அளவுக்கு அல்லாஹ் மாற்றி தந்துக்கிறாண்டா எவ்வளோ பெரிய வெற்றின்னு பாருங்கள். அப்படியாக வந்து ஒரு இடத்த நாம் பொறுமதியை நம்ம வீணாக்கிறாம இன்றைய நாள் இந்த நேரம் எங்களுக்கு எதிர்காலத்தில் பேசக்கூடியதாக இருக்கணும். இந்த பயானுக்கு போனதால், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதால் எனக்கு இன்னென்ன மார்க்க அறிவு கிடைச்சிட்டு, இன்னென்ன பிழைகளை மாற்றி கொண்டேன், இன்னென்ன விஷயங்கள் எனக்கு தெளிவு கிடைச்சிட்டு என்ற ஒரு புரோஜனம் பாடுற அளவுக்கு இருக்கணுமே தவிர இங்கே உட்கார்ந்து கொண்டு கண்ணை காட்டிக்கொண்டும் பேசிக்கொண்டும் சிரிச்சு கொண்டும் இதில் இருந்தீங்கன்னு சொன்னால் என்னது அமானித மோசடியாக போயிடும். இவங்க எவ்வளோ செலவழிக்கிறாங்களோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அவ அனைத்துக்கு நீங்கள் நாளை மறுபடியும் பொறுப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு வரும். அதனால் அல்லாஹ்வுக்காண்டி அன்புக்குரிய சகோதரர்களே, கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால் தான் இதை கடைசி போட்டு செய்யலாம். முழுமையாக நாலு நாலு பயான நிகழ்ச்சி இருக்குது. அதே போன்று வந்து ஜனாசா குளிப்பான செயல்முறை இந்த உங்களோட ஊரில் எப்படியோ சரியா, கொழும்புலெல்லாம் ஒரு ஜனாசா குளிப்பாட்டம்னா நாலாயிரம் ஐயாயிரம் பேர் ரேட்டு.
ரேட்டு வந்து நாலாயிரத்து ஐயா ஐயாயிரம் மட்டும் ரேட்டு. அப்போ இந்த அளவுக்கு மார்க்கத்தில் சுன்னத்தான காரியம். அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிஷா கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் மரணிச்சா நீங்கள் என்னைய குளிப்பாட்டணும், நீங்கள் மரணிச்சா நான் உங்களை குளிப்பாட்டணும், எப்படி ஒப்பந்தம்? அப்படி எப்படி ஒப்பந்தம் பாருங்க, மார்க்கத்துக்குள்ள ஒப்பந்தம். நான் மரணித்தால் என்னைய நீங்கள் தான் குளிப்பாட்டணும், நீங்கள் மரணிச்சா உங்களை நான் தான் குளிப்பாட்டுவேன். இதே போல் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கடமைக்கு தாய் தான் இந்த மரணித்தாங்கண்டா, இந்த தாய் மரணித்தா பெண், அதாவது மகள் மார்க் தான் குளிப்பாட்டணும். உங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். அந்த அந்த தாய் வளர்த்த எல்லாமே எங்களோட உள்ளுக்குள்ள குமுறலாக வரும். நீங்கள் கூலி பிடிச்சிக்கலாம் என்னன்னு தெரியல, ஆடு மாடு விரட்டுற மாதிரி விரட்டி நாலு தண்ணி ஊற்றி கழுவி தந்துட்டு போயிடுவான். அது சுன்னத்தும் இல்லை, அது மார்க்கத்தில் இல்லை, நாங்கள் தான் செய்யணும். அப்போ அந்த படிப்பினை உங்களுக்கு தர்றதுக்காக வேண்டி அதுக்கும் செலவழித்து ஜமாத் என்ன செய்து ஜனாசா குளிப்பாடக்கூடிய செயல் திட்டம் கொண்டாந்துக்கிறோம். இதே நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனித்து புரோஜனம் அடைஞ்சு இது இந்த இந்த நிகழ்ச்சி மூலம் நல்ல ஒரு பயன் கிடைச்சது அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தோரண கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹதவன் பில்லாலமி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.